அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் வாழுகிற தேசத்தில் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் தலைக்கு மேல் இருந்து கொண்டிருக்க, நம்மை ஆளுகிற பாசிச அரசு முஸ்லீம்களை மட்டுமே குறிவைத்து ஒவ்வொரு சட்ட திருத்த மசோதாக்களையும் நாடாளுமன்றங்களில் தாக்கல் செய்து அந்த மசோதாக்களுக்கு பெரும்பான்மையான ஆதரவுகளையும் பெற்று வருகிற காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். ஒரு சமுதாயம் தொடர்ச்சியாக அடக்குமுறைக்கு உள்ளாகுவதற்கான எல்லா காரியங்களையும் ஆளும் அரசு செய்து கொண்டே இருக்கிறது. நாடு, நாட்டினுடைய ஆட்சி முறை இவை அனைத்தும் தலைகீழாக மாறியிருக்கிறது. மனித நேயம் செத்து போய்விட்டது. ஜனநாயகம் பேசுகிறோம், அந்த ஜனநாயகத்துக்கு மரியாதை இல்லாமல் ஆகிவிட்டது. மதசார்பற்ற நாடு என்று இந்தியாவை போற்றுகிறோம். இந்தியா போன்ற ஒரு மதசார்பற்ற நாடு இல்லை என்று உலக அரங்கில் அனைத்து நாடுகளும் ஆச்சரியத்தோடு பார்த்த காலங்கள் கடந்து மதவாத சக்திகளால் இந்தியாவில் வாழுகிற மக்கள் சுதந்திரம் பறிக்கப்பட்டு சாதிய ரீதியாக மத ரீதியாக அடிமைகளாக்குவதற்கான அனைத்து காரியங்களையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வைத்தான் ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கென்று இருக்கின்ற உரிமைகளை பறிப்பதும், தலித்து மக்களை நசுக்குவதும், பிற்படுத்தப்பட்ட மக்களை ஒடுக்குவதும், பழங்குடியினரை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதும், உயர் சாதியினர் மட்டுமே இந்த தேசத்தில் ஆள வேண்டும் என்கிற ஒரு நோக்கோடு இலக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த ஒன்றிய அரசு, இந்த ஒன்றிய அரசும் ஒன்றிய அரசினுடைய அனைத்து சக்திகளும் இந்திய தேசத்திலிருந்து துடை தெரியப்பட வேண்டிய ஒரு சக்தி. அன்றைக்கே முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள், பாஜக என்பது, ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு ஆக்டோபாஸ், அது பல்வேறு கரங்களை கொண்டு தேசத்தை நசுக்குவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது.
நாட்டின் பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சி அதிகமாகி கொண்டிருக்கிறது, வறுமை அதிகமாகி கொண்டிருக்கிறது. இறந்து போனவர்களை கொண்டு போவதற்கு உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் ஆம்புலன்ஸ் இல்லாத ஒரு நிலைமை. செத்த பிணங்களை வாகனங்களிலும் சைக்கிளிலும் பைக்கிலும் கொண்டு போறாங்க. உண்ணுவதற்கு உணவு இல்லாமல் வறுமை கோட்டுக்கு கீழாக தேசத்தில் மக்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டின் மக்களுடைய தேவைகளை கருத்து கருத்தில் கொண்டு அவர்களுடைய வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டு ஆட்சி அதிகாரத்தை நடத்துவதை விட்டுவிட்டு மத ரீதியாக ஆட்சி அட ஆட்சி அதிகாரத்தை நடத்தி கொண்டு பசுமாட்டு மோத்திரத்துக்கு ஆற்றல் இருக்கிறது என்றும் பசு போடுகிற சாணிக்கு மருத்துவம் இருக்கிறது என்றும் மக்களை மூடர்களாக மடையர்களாக ஆக்குகிற ஒரு அதிகாரம் இந்த தேசத்தில் அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது பாஜக என்கிற தலைமையில் அமைந்திருக்கிற இந்த ஒன்றிய அரசு தான். இதை விட ஒரு கேவலமான ஆட்சியை உலகத்தில் இந்தியா சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து யாருமே பார்த்திருக்க முடியாது. அவ்வளவு ஒரு மோசமான ஒரு ஆட்சி. ஒரே இலக்கு, இந்திய தேசத்தில் இருக்கிற முஸ்லிம்களை துடைத்தெறி துடைத்து எறிய வேண்டும், அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் பறிக்க வேண்டும், அவர்களை பல்வேறு சட்டங்களை மசோதாக்களை கொண்டு வந்து அடக்குமுறை செய்து அகதி முகாம்களில் அடைத்து நாடற்றவர்களாக ஊரற்றவர்களாக தேசமற்றவர்களாக ஆக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கோடு செயல்படுகிற இந்த கைபர் போலான் கணவாய் வழியாக வந்த இந்த ஆரிய கூட்டம் அதிகாரத்தை கையில் வைத்து கொண்டு நம்மையெல்லாம் ஏய்த்து பிழைக்க நினைக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த தேசத்தின் விடுதலைக்காகவும் இந்த தேசத்தை வடிவமைப்பதற்காகவும் பாடுபட்ட ஒரு சமூகம்தான் இந்திய சமூக மக்கள். இங்கே மத சார்பற்ற எந்த மக்களும் மத சார்போடு எந்த மக்களும் பாடுபடலை. மத சார்பற்ற அடிப்படையில் அனைத்து சமூக மக்களும் இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காக தங்களுடைய உயிர்களையும் பொருட்களையும் அனைத்தையும் செலவு செய்து பாடுபட்டிருக்கிறார்கள். அந்த பாடுபட்ட மக்களுடைய உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு இந்து என்கிற ஒற்றை சொல்லை வைத்து இந்த தேசத்தையே நாசக்காடாக ஆக்குற ஒரு காரியத்தை ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதனால மக்கள் எல்லாம் ரொம்ப கவனமாகவும் விழிப்போடு இருக்கணும். இந்த பாஜக ஆளுகிற ஒவ்வொரு மாநிலத்தினுடைய நிலைமையையும் கவனியுங்க. நம்முடைய நாட்டை ஆளுகிற ஒன்றிய அரசு பாஜக இந்தியா இந்தியாவின் மீது உலக வங்கியில எத்தனை லட்சம் கோடிகளை கடன் வாங்கி வைத்திருக்கிறது என்பதை பாருங்க. பதினஞ்சு வருஷத்துல ஏறத்தாழ இருநூறு லட்சம் கோடி கடனை ஒன்றிய அரசு உலக வங்கியில வாங்கியிருக்கிறது. இப்போ இருநூறு லட்சம் கோடி வாங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கோடிகளை எல்லாம் யாருக்கு கொட்டி கொடுத்தார்கள்?
யாருக்கு நற்காரியங்களை செய்தார்கள்? அனைத்துமே இங்கு தனியார் மயமாக்கப்பட்டிருக்கிறது. உலகமயமாக்கல், தனியார் மயமாக்கல், தாராளமயமாக்கல், இங்கு அனைத்துமே தனியார் மயமாக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அரசுக்கென்று சொந்தமாக இருக்கிற ஏர்லைன்ஸை விற்றாங்க, ரயில்வே துறையை தனியாருக்கு விட்டாங்க. எதை விடலை, எல்ஐசியை கூட தனியாருக்கு விட்டுட்டாங்க. எல்ஐசி ஒன்று தான் அரசாங்கத்தின் கையில் இருந்தது, அந்த எல்ஐசியை கூட தனியாருக்கு வித்துட்டாங்க. அப்போ சிறுபான்மை சமுதாயத்திற்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பழங்குடியினர் மக்களுக்கும் சாமானிய மக்களுக்கும் பெரும்பான்மை மக்களுக்கும் இந்த தேசத்தில் அரசு சார்ந்த எந்த சொத்துக்களும் உரிமைகளும் இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்கி ஒரு அரசு ஆட்சியை பிடித்து நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அது இன்றைக்கு தன்னுடைய நாடாளுமன்றத்தில் நினைத்த நேரத்தில் நினைத்த நினைத்த சட்டங்களை மசோதாக்களை நிறைவேற்றுகிறது என்று சொன்னால், முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லுகிற சில கட்சிகள் எல்லாம் இந்த பாஜகவோடு அடிவருடிகளோடு துணை நின்று கொண்டுதான் இவர்கள் இந்த காரியங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால மக்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்திய அளவில் ஏற்பட்ட இந்த அவமானம், பாஜக என்கிற ஒரு ஆட்சி, ஒரு கட்சி இந்தியாவில் ஆட்சியை பிடித்தது என்பதே இந்திய தேசத்திற்கு ஏற்பட்ட அவமானம். இந்த அவமானம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஏற்பட்டு விடக்கூடாது. தமிழ்நாட்டில் வந்து பாஜக தன்னுடைய அதிகாரத்தை பதித்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு முனைப்புகளுடன் பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணியை உருவாக்கி களமிறங்க இருக்கிறார்கள். அனைத்து கூட்டணிகளும் திமுகவுக்கு எதிராக தான் இருக்கிறது. திமுக கூட்டணி மட்டும்தான் பாஜகவுக்கு எதிராக எதிராக இருக்கிறது. பாஜகவை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் திமுகவை எதிர்க்க மாட்டார்கள். ஏன்னா திமுக தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் முஸ்லீம் சமுதாயத்துக்கு ஆதரவாக சட்டமன்றத்தில் வக்பு மசோதாவுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது. நாம் ஓட்டு அளி ஓட்டளித்து ஜெயிக்க வைத்த ஒவ்வொரு திமுகவினுடைய எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் பல்வேறு விவாதங்கள், எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஏற்பட்ட அந்த விவாதங்களில் பல்வேறு கருத்துக்களை ரொம்ப அழகாக எடுத்து வைத்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட ஒரு சில கட்சிக்காரர்கள் பாஜகவோடு சேர்ந்து வாக்களித்ததினால் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று வக்பு சட்ட மசோதாவை சட்டமாக கொண்டு வந்து விட்டார்கள். அது மக்களவையிலையும் ஜெயித்து மாநிலங்களவையிலையும் வெற்றி பெற்று விட்டது. ஆனால் இது போன்ற ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்து விடக்கூடாது. அவர்கள் ஒரு சீட்டு கூட ஜெயிச்சிடக்கூடாது தமிழ்நாட்டில். தமிழ்நாடு என்பது நாகரீகமிக்க உள்ள ஒரு பூமி, தமிழ் சமூகம் வாழுகிற ஒரு பூமி. நாமெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற முஸ்லீம்கள்லாம் சவுதி அரேபியாவிலேருந்து யாரும் வரல. எல்லாரும் இந்த தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த இந்த மண்ணின் மைந்தர்கள் தான். நம்முடைய மண்ணை, நம்முடைய மாநிலத்தை நாம் காப்பதற்கும் அதை நாகரிகத்தோடு வளர்ப்பதற்கும் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் கடமை இருக்கிறது. அதனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முஸ்லிம்கள் அனைவரும் ஓர் அணியில் ஒன்று சேர்ந்து பாஜகவை வீழ்த்த வேண்டும். நான் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் ஆதரவு கொடுக்குறேன், இந்த பக்கம் ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி நயவஞ்சக வேலையை ஒருத்தனும் செய்யக்கூடாது. ஒட்டு மொத்தமாக முஸ்லீம்கள் அனைவரும் எந்த கட்சியாக வேணாலும் இரு, எந்த இயக்கமாக வேணாலும் இரு, ஒரே அணியில் சேர்ந்து பாஜகவை வீழ்த்துவதற்கான பெரும் பணிகளை செய்ய வேண்டிய கடமை முஸ்லீம் சமுதாயத்துக்கு இருக்கிறது. நான் சமுதாயத்தில் கடைக்கோடியில் இருக்கிற ஒரு மனிதன் தான். ஆனால் இது எத்தனை பேருக்கு இந்த செய்தி போகும்னு தெரியாது. ஆனால் எனக்கு இருக்கிற இந்த கருத்து ஒவ்வொரு முஸ்லீம்களுடைய உள்ளத்தில் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அல்லாஹ் நமக்கு பேருதவி செய்ய வேண்டும். அல்லாஹு அல்லாஹ் போதுமானவன் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.